வணக்கம். திருமானூர் தியாகி TK Subbaiah அவர்களின் நினைவு நாளான நேற்று தியாகி TKS நூற்றாண்டு விழா கமிட்டி மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக நேற்று அனுசரிக்கப்பட்டது. இதில் தியாகியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இவ்விழாவில் தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட தலைவர் SRM Kumar தலைமை தாங்கினார். திருமானூர் ஊராட்சி மன்ற தலைவர் உத்ராபதி, தியாகி TKS நூற்றாண்டு விழா கமிட்டி பொறுப்பாளர் வழக்கறிஞர் அருண்மொழி, முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் புகழேந்திரன், பாஜக மாநில துணைத் தலைவர் நடராஜன், அரியலூர் மாவட்ட பொறுப்பாளர் காளிராஜன், சமூக ஆர்வலர் பாஸ்கர், பாலை திருநாவுக்கரசு, மாவட்ட நூலக அதிகாரி மலர்மன்னன், கிராம நிர்வாக அலுவலர் கண்ணதாசன், தமிழ் மாநில காங்கிரஸ் மாநில விவசாய அணி செயலாளர் வடுவூர் கார்த்திகேயன், மாவட்ட செயலாளர் கற்பகம் சரவணவேல், மாநில மாணவரணி துணைத் தலைவர் TKS Manoj உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டு தியாகியின் சிலைக்கு மலர் அஞ்சலி செலுத்தினர். மேலும் விழாவில் இந்த ஆண்டு தியாகியின் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக நடத்துவது, நினைவு மலர் வெளியிடுவது, பெரியவரின் புகழை அடுத்த தலைமுறைக்கு அறிய செய்வது போன்றவைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இறுதியாக கலந்து கொண்ட அனைவருக்கும் வட்டார தலைவர் ஞானஜோதி நன்றி தெரிவித்தார். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.